நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற Group 2 2A எக்ஸாம்க்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு 8வது தேர்வு. தினமும் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு 20 20 கேள்விகளை தினம்தோறும் ரிவிஷன் பண்ணிட்டு வரோம். இன்னைக்கு 8வது நாள். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் பேப்பரை வேணுன்ற நண்பர்கள் நம்ம டெலிகிராம் சேனல்ல இருக்கு, போய் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனை பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இன்னைக்கான கேள்விகளுக்கு போயிடலாங்களா? ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடரறிதல். ஓகேங்களா? ஒருமை பன்மை காற்று வீசின. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் காற்று வீசினன்னு இருக்கு. காற்று வீசியது. ஓகேங்களா? இங்க ஒருமையில வரணும். மரங்கள் அசைந்தன அப்படின்னு இருக்கு. மரங்கள் பன்மை, அசைந்தன என்பதும் பன்மை. சோ இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட், ஆனா இது தவறா இருக்கு. அடுத்த ஆப்ஷன் பாருங்க, காற்று வீசியது. ஓகேங்களா? காற்று ஒருமை, வீசியதும் ஒருமை. ஓகேங்களா? கரெக்டா இருக்கு. மரங்கள் இது பன்மையில இருக்கு, கல் விகுதி இருக்கு. அதே மாதிரி அசைந்தன இதுவும் பன்மையில இருக்கு. அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் சரியான விடை. ஓகேங்களா? இங்க ஒருமையில வந்தால் அடுத்ததும் ஒருமையில தான் முடியணும். இங்க பன்மையில ஸ்டார்ட் ஆனா முடிகிறதும் பன்மையில ஸ்டார்ட் ஆகணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, காற்று வீசியது, மரங்கள். ஓகேங்களா? இங்க கல் இருக்குங்களா? ஆனா இந்த இடத்துல பன்மையில இல்ல, ஒருமையில அசைந்ததுன்னு இருக்கு. இங்க காற்று வீசின மரங்கள் அசைந்தது, இதுவும் தவறா இருக்கு. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அதாவது ஸ்டார்டிங்ல ஒருமையில ஸ்டார்ட் ஆனா இறுதியிலும் ஒருமையிலே முடியணும். ஸ்டார்டிங்ல பன்மையில ஸ்டார்ட் ஆனா இறுதியிலும் அதே மாதிரி பன்மையிலே முடியணும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சார்கசம் என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. இந்த வார்த்தை நம்ம இப்போ நிறைய புழக்கத்துல இருக்கிற இப்போ ஒரு வார்த்தை இது. ஓகேங்களா? சார்கசம் அப்படின்னா என்னன்னா வஞ்ச புகழ்ச்சி. ஓகேங்களா? நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம் ஸ்கூல் புக்ஸ்ல. ஓகேங்களா? புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் தான் வஞ்ச புகழ்ச்சி அணின்னு. அதற்கு ஆங்கில சொல்ல என்னன்னா சார்கசம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பின்வரும் இணைகளில் சரியானது எது? ஓகேங்களா? நிறைய பேருக்கு டவுட்டே அதில் வந்திருக்கும், இது தன்வினையா செய்வினையா அப்படின்ற டவுட்டு தான் வந்திருக்கும். ஏன்னா பட்டது ஏற்றப்பட்டது அப்படின்னு வந்தாதான் செயற்பாட்டு வினை. ஸோ இது கன்ஃபார்ம் வர வாய்ப்பில்லை. அதே மாதிரி பிறவினை வரவும் வாய்ப்பில்லை. விபி செய்வை பொண்ணு இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. தன்வினையா செய்வினையா? திருவள்ளுவர் திருக்குறளை ஏற்றினார். உங்களை அவர் தானே ஏற்றுறாரு. ஓகேங்களா? ஸோ இது தன்வினை தானே வரும் அப்படின்னு தோணலாம். பட் ஆக்சுவலா இங்க தன்வினைக்கும் செய்வினைக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கணும். தன்வினை அடுத்ததா செய்வினை, ரெண்டுமே ஒரே ஒரு எழுவாய் தான் அந்த வேலையை செய்வாங்கன்னு வச்சுப்போம். அந்த வேலையோடைய பயன். ஓகேங்களா? இப்ப நான் படிக்கிறேன், நான் ஒரு புத்தகத்தை படிக்கிறேன்னா அதோட பயன் யாருக்கு கிடைக்கும்? எனக்கு மட்டும் கிடைக்கும். ஓகேங்களா? அதுவே ஓகேங்களா, ஒரு டீச்சர் ஒருத்தர் படிச்சு பாடம் நடத்துறாருன்னா அவர் தான் படிச்சு பாடம் நடத்துறாரு. ஆனா அதோட பயன் யாருக்கு கிடைக்கும்? அங்க இருக்கிற மாணவர்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? நான் படிச்சு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு வேலையை செஞ்சு அதோட பயன் எனக்கு மட்டுமே பயன் அளித்தால், ஓகேங்களா, ஒரே ஒரு அந்த எழுவாய்க்கே பலனளித்தால், எழுவாய்க்கு பலனளித்தால் அது தன்வினை. அதுவே எல்லாருக்கும், ஓகேங்களா, எல்லாருக்கும் பலனளித்தால் அது செய்வினை. ஓகேங்களா? திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினாரு. ஓகேங்களா? திருவள்ளுவர் திருக்குறளை எழுதுறாரு. அது அவருக்கு மட்டும்தான் பயனளிச்சுச்சா? இல்ல, உலக மக்கள் எல்லாருக்கும் பயனளித்தது. சோ திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார் என்பது செய்வினை வாக்கியம், தன்வினையில வராது. தன்வினைக்கும் செய்வினைக்கும் இருக்கிற பெரிய டிஃபரன்ஸே அதோட பயன் யாருக்கு கிடைக்குது அப்படின்றதுதான். ஓகேங்களா? நான் செய்யற வேலை எனக்கு மட்டும் பலன் அளிச்சா அது தன்வினை. அதுவே நான் செய்யற வேலை பலருக்கு பலன் அளித்தால் அது செய்வினை. சோ திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். ஓகேங்களா? அது அவருக்கு மட்டும் பலன் அளிக்கவில்லை, உலக மக்கள் அனைவருக்கும் பலன் அளித்ததால் அது செய்வினை வாக்கியம். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி செய்வினை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பிழையற்ற இறந்த கால தொடரை கண்டறிக. நம்ம பலமுறை சொல்லியிருப்போம், இறந்த கால இடைநிலைகளை வச்சு, ஓகேங்களா, இறந்த கால இடைநிலைகள் வச்சு நம்மளால காலத்தை எது சரியான வாக்கியம் அப்படின்னு கணிக்க முடியும். இறந்த கால இடைநிலைகள் உங்களுக்கு கன்ஃபியூஷனா இருந்தால், ஓகேங்களா, இந்த இறந்த கால இடைநிலைகள் இத்து, இட்டு, இரு, இன்னு. ஓகேங்களா? இந்த 4 எழுத்துக்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, இப்ப வருவாள், இதுல இத்து, இட்டு, இரு, இன்னு ஏதாச்சும் இருக்குங்களா? எதுவுமே இல்லை. அப்போ இது இறந்த கால சொற்றொடர் அல்ல. தேன்மொழி நேற்று நாளை வருவாள். ஓகேங்களா? இதுலயும் இறந்த கால இடைநிலைக்கான எந்த ஒரு எழுத்தும் இல்லை. அது ஆப்ஷன் சி பாருங்க, கயல்விழி நேற்று வந்தாள். ஓகேங்களா? இதுல இன்னு இருக்கு, இத்து இருக்கு. ஓகேங்களா? இன்னு இத்து இருக்கு. சோ இதுதான் இறந்த கால சொற்றொடர். ஓகேங்களா? அதே அடுத்ததும் பாருங்க, பாவை நாளை வந்தாள். பாருங்க, நாளை என்பது எதிர்காலம், வந்தாள் என்பது இறந்த காலம். ஓகேங்களா? இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. அப்படியே அதுக்கு முன்னாடி ஸ்டேட்மெண்ட் வாங்க, நேற்று என்பது இறந்த காலம், வந்தாள் என்று சொல்லும் இறந்த காலம். சோ இதுதான் சரியான சொற்றொடர். ஓகேங்களா? இறந்த கால இடைநிலை இத்திட் இரின். ஓகேங்களா? அதுவே நிகழ்காலத்துக்கு இருக்கின்று ஆணின்று. ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? கிருக்கின்று ஆணின்று. அடுத்ததா எதிர்காலத்துக்கு நேத்தி கூட ஒரு கொஸ்டின் பார்த்திருப்போம், இப்பு இவ்வு இக்கு. ஓகேங்களா? இந்த இடைநிலைகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப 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 எக்ஸாம் டைம்ல நம்மளோட கன்ஃபியூஷனை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அடுத்ததா கழுதையின் இளமை பெயர். கழுதையோட இளமை பெயர் என்னன்னா குட்டி. ஓகேங்களா? கழுதை குட்டி. அடுத்ததா பின்வரும் பழமொழியை சரியான சொல் கொண்டு நிரப்புக. கிணற்று தண்ணீரை டேஷ் கொண்டு போகாது.
ஓகேங்களா? நிறைய பேர் மழை கொண்டு போகாது அப்படின்னு கூட யோசிச்சிருக்கலாம். பட் ஆன்சர் என்னன்னா வெள்ளம் கொண்டு போகாது. மழை கிணற்று தண்ணீரை மழை கொண்டு போகாது, சாரி வெள்ளம் கொண்டு போகாது, மழை வராது. ஓகேங்களா? வெள்ளம் கொண்டு போகாது. அடுத்த கொஸ்டின், செந்தமிழும் சுவையும் போல என்ற உவமை தொடர் உணர்த்தும் சரியான பொருளை கண்டறிக. செந்தமிழும் சுவையும் போல இந்த உவமை தொடருக்கான சரியான பொருள் என்னன்னா ஒற்றுமை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பொருத்துக விலங்குகள் அதோடைய பெண்பால் பெயர்கள். ஓகேங்களா? நம்ம லாஸ்ட் குரூப் 4ல கூட இந்த மாதிரி ஒரு கேள்வியை பார்த்துருப்போம். பன்றி, பன்றியோடைய பெண்பால் பெயர் என்னன்னா பிணவு, அப்போ 2. அடுத்ததான் நவ்வி, நவ்வியுடைய பெண்பால் பெயர் என்னன்னா பிணை. அடுத்ததா எருமை, எருமையுடைய பெண்பால் பெயர் என்னன்னா நாகு. ஓகேங்களா? ஆடோடைய பெண்பால் பெயர் என்னன்னா கடமை. 2 4 1 3. ஓகேங்களா? இதுக்கெல்லாம் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். தொல்காப்பியத்துல இருக்கிற ஆண்பால் பெண்பால் பெயர்கள் சார்ந்த வீடியோ, அதை பார்க்காத நண்பர்கள் வீடியோஸ்ல செக் பண்ணுங்க, இது சார்ந்த வீடியோஸ் இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, காவினம் கலனி. ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு அரை புள்ளி இருக்கு. சுருக்கினம் கலப்பை, இது கரெக்டான்னு கேட்டேன்னா இதுதான் கரெக்ட். ஓகேங்களா? பாருங்க, ஒரே எப்படின்னா ஒரே ஒரு எழுவாய் பல வேலைகளை செய்துன்னா அந்த இடத்துல அரை புள்ளி வரும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வேலன் படித்தான் கடைக்கு போனான். ஓகேங்களா? இந்த இடத்துல அரை புள்ளி வரும். கடைக்கு போனான் வீடு திரும்பினான். ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு அரை புள்ளி. அடுத்ததா வீடு திரும்பினான். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரே ஒரு எழுவாய் பல வேலைகளை செய்தால் அந்த இடத்துல அரை புள்ளி வரும். இந்த சொற்றொடர்ல காவினம் கலனே, ஔவையார் தான் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பையில எல்லா இசைக்கருவிகளையும் எடுத்து வச்சுட்டு போவாங்க. ஓகேங்களா? காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை. ஓகேங்களா? கலப்பை. அப்போ இந்த இடத்துல அரை புள்ளி வர ஸ்டேட்மெண்ட் தான் கரெக்ட். அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? அந்த பாடல் பார்த்துருந்தீங்கன்னா இந்த ஒரு பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஈஸியாவே நீங்க இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்ததா ரிக்கெட்ஸ் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. ஓகேங்களா? மருத்துவம் சார்ந்த கலை சொல்லும் தேர்வுல கேட்குறாங்க. ஸோ அதற்காக எடுக்கப்பட்டதுதான் இந்த கேள்வி. இந்த கேள்வி எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா தமிழக வளர்ச்சித்துறை. ஓகேங்களா? தமிழ் வளர்ச்சித்துறையோட கலைச்சொல் வேட்டை. ஓகேங்களா? கலைச்சொல் வேட்டை நம்ம சேனல்ல ஆல்ரெடி PDF இருக்கு. அதை பார்க்காத நண்பர்கள் பார்த்து இந்த மாதிரி சொற்களையாச்சும் படிச்சு வச்சுக்கோங்க. மருத்துவம் சார்ந்த கலை சொற்கள் கண்டிப்பா தேர்வுல இடம்பெறும். ஸோ நண்பர்கள் தவறாம படிச்சுக்கோங்க. ரிக்கெட்ஸ் அதற்கான சரியான தமிழ் சொல் என்னன்னா கணை நோய். ஓகேங்களா? கணை நோய்.
அடுத்ததா ஒலி மரபை கண்டறிக. பன்றி. பன்றியோடைய ஒலிமரபு என்னன்னா உருமும். பன்றியோடைய ஒலிமரபு என்ன? உருமும். அடுத்ததா கிரைண்டர் என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. ஓகேங்களா? நம்ம தினசரி வாழ்க்கையில நம்ம பயன்படுத்துற ஒரு பொருள், அதற்கான தமிழ் சொல் என்ன? நிறைய பேர் பார்த்ததும் ஓரளவுக்கு கெஸ் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? சுழலி இல்ல கழலி, குழலி. ஓகேங்களா? மின் குழலி. ஓகேங்களா? இதற்கு முன்னாடி நம்ம ஓகேங்களா இந்த மாதிரி உரல் வச்சு ஆட்டுவோம். ஓகேங்களா? குழல் வச்சு, ஒரு குழல் வச்சு ஆட்டுவோம். ஓகேங்களா? அதோட அப்டேட்டட் வெர்ஷன் தானே கிரைண்டர். ஸோ அந்த குழல் ஞாபகம் இருந்தாலே இந்த கேள்விக்கு நீங்க ஈஸியா ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? ஆன்சர் கிரைண்டருக்கு என்ன? மின் குழலி. ஓகேங்களா? மின் சுழலினா மிக்சர் கிரைண்டர். ஓகேங்களா? மிக்சி ஆர் மிக்சர் கிரைண்டர். ஓகேங்களா? மிக்சர் கிரைண்டர் நம்ம யூஸ் பண்ற மிக்சிக்கு பேரு மின் சுழலி. ஓகேங்களா? அதுவே மின் குழலினா கிரைண்டர். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா பாருங்க, மார்சிலியா குவாட்ரிஃபோலியா என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா அரைக்கீரை. என்ன? அரைக்கீரை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. இது புத்தகத்தில் இருக்கிற ஒரு சொல் தான். கொராமுனுசு அப்படின்னா என்னன்னா கிராம நிர்வாக அலுவலர். ஓகேங்களா? கொராமுனுசுனா யாரு? கிராம நிர்வாக அலுவலர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பின்வரும் பழமொழிக்கு சரியான பொருளை கண்டறிக. வேல்வாய் கவட்டை நெறி. ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ கூட போட்டிருக்கோம் இந்த பழமொழிக்கு. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, நல்லதை மட்டுமே செய்யறவங்களுக்கு ஓகேங்களா இந்த உலகத்திலையும் இன்பம் தான், இறந்து அவங்க மேல் உலகத்திலையும் அவங்களுக்கு இன்பம் தான். ஓகேங்களா? கவட்டை. ஓகேங்களா? கவட்டை மாதிரி இரண்டு இடத்திலையும் அவர்களுக்கு இன்பம் தான். ஏன்னா அவங்க நல்லது மட்டுமே செஞ்சு வாழ்ந்து வரவங்களுக்கு இந்த உலகத்திலையும் இன்பம் தான், இறந்த பின்பு மேல் உலகத்திலும் இன்பம் தான் அப்படின்றதுதான் இந்த பழமொழிக்கான பொருள். அதற்கு சரியான சொல் எதுன்னு பார்த்தோம்னா எங்கும் இன்பம். ஓகேங்களா? எங்கும் இன்பம், இந்த உலகத்திலும் இன்பம், மேல் உலகத்திலும் இன்பம். அப்போ எங்கும் இன்பம். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. தன்னம் தன்னம் ரெண்டு சுழின்னு, இங்க மூணு சுழின்னு. தன்னம்னா என்ன? மரக்கன்று. இந்த தன்னம்னா காடு. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்டான வேறுபாடு சொற்கள். ஓகேங்களா? ஒலி வேறுபாடு சொற்கள். அடுத்ததா மரபு தொடருக்கான பொருளை கண்டறிக. அடரடி படரடி. இதுக்கும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஆன்சர் என்னன்னா பெருங்குழப்பம். ஓகேங்களா? அடுத்ததா பிரித்து எழுதுக. உடற்குண்டாம். உடற்குண்டாம் பிரித்து எழுதுனா என்ன வரும்? உடற்கு கூட்டல் உண்டாம். இளங்குமரனார் சொல்வளம் புத்தகம். இளங்குமரனார் சொல்வளம் புத்தகம். ஏன் சார் அப்போ புத்தகத்திலிருந்து கேள்வி வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியல. ஓகேங்களா? ஆக்சுவலா எல்லாரும் ஸ்கூல் புக்ல இருக்கிறத மேக்சிமம் எல்லாம் படிச்சுட்டு இருப்போம். இந்த புத்தகத்தில் இருக்கிறது தான் மேக்சிமம் யாரும் படிச்சிருக்க மாட்டோம். அதனாலதான் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக மட்டும் அந்த புத்தகத்திலிருந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? குறிப்பிட்ட அந்த புத்தகத்துல எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, லாஸ்ட் குரூப் 4ல அந்த புத்தகத்திலிருந்து கேள்வி வந்திருந்தது. ஓகேங்களா? வேற குரூப் 2லயும் அதில் தான் கேள்வி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா தெரியல. மேபி வந்தால், ஓகேங்களா, ஒரு வேளை வந்தால் நம்ம ஆன்சர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? அந்த இடத்துல நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த புத்தகத்துல இருக்கிற பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக புத்தகத்துல இருக்கிற கண்டென்ட்டும் படிக்க வேண்டியது அவசியம். ஓகேங்களா? அதை படிச்சுட்டு தான் நம்ம எக்ஸ்ட்ரா சோர்ஸுக்கு வரணும். ஓகேங்களா? அதுக்குன்னு புத்தகத்துல இருக்கிற எல்லாத்தையும் படிக்கக்கூடாது. கண்டென்ட், நம்மளோட கண்டென்ட் என்னவோ சிலபஸ்ல என்ன இருக்கோ அதை மட்டும் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சரியானது எது? இதுவும் சேர்த்து எழுதுக. சாத்தன் கூட்டல் தந்தை, சாத்தந்தை. கரெக்டானா கரெக்ட். ஓகேங்களா? கொற்றன் கூட்டல் தந்தை, கொற்றந்தை. இதுவும் கரெக்டு. இதுவும் இளங்குமரனார் தமிழ் வளம் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டதுதான். ஆன்சர் என்னன்னா 1 2 சரி. ஓகேங்களா? அடுத்ததா கலை சொல் கண்டறிக. Biometric smart card. Biometric smart card இதற்கான சரியான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தோம்னா கைநிலை அட்டை. ஓகேங்களா? கைநிலை அட்டை என்பதே சரியான கலை சொல். ஓகேங்களா? சில நண்பர்கள் நாளையிலிருந்து ஒரு 30 கொஸ்டின் கிட்ட கலை சொல்ல கொடுங்க, ஓகேங்களா, 10 கொஸ்டின் கலை சொல் சேர்த்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன். நாளைக்கு முடிந்தால் 30 கேள்விகள் தேர்வாக பார்க்கலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். 30 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்துள்ளீர்கள் என்பதை கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ சார்ந்த கருத்து எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல தயங்காமல் மறக்காமல் சொல்லலாம். மேலும் ஓகேங்களா, எத்தனை கேள்விகளுக்கு பதிலளிச்சீங்க, ஓகேங்களா, ஆன்சர் பண்ணீங்க, கரெக்டா ஆன்சர் பண்ணீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. தயவு செஞ்சு யாரும் தயங்காதீங்க. கம்மியா ஆன்சர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் தயங்காதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றதுதான், புதுசா யாராச்சும் வீடியோ பாக்குறீங்கன்னா நம்ம சேனல்ல எல்லா கண்டென்ட்டுக்கும் மேக்சிமம் வீடியோஸ் இருக்கு, போய் பாருங்க. ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாவும் இருக்கும், ப்ரீவியஸ் இயர் கொஷின் வச்சும் இருக்கும். ஸோ எல்லாரும் பாருங்க. பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.